Hello friends, welcome to nitheeshs world. இது எங்கள் அம்மா வீட்டில் பக்கத்தில் இருக்கிற கோவில். இது வன ஜெய துர்க்கை அம்மன் கோவில். அங்கே தான் போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து நான் இப்போ போகிறேன். வாசல்லே பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை குளம் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. நமக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி தருவாங்க துர்க்கை அம்மன். நானும் நித்யஸ்ரீ, தம்பி, ஒய்ஃபு எல்லோரும் போனோம். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். அதனால் நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டு அங்கேருந்து நடந்து போனோம். இதுதான் முழுசாக கோயிலோட ஃபுல் வியூ. இது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சின்னதாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குது. இது வந்து நெய்வேலி ரெண்டாவது சுரங்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டுலாம் வந்து நிறையா மக்கள் கூட்டம் வருவாங்க. இப்போ வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் எல்லாருமே அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா சுரங்கத்துக்குள்ளே போயிடுவாங்க சில பேர். அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கட்டுப்பாடோட இப்போ வந்து ஃப்ரைடே மட்டும் ரொம்ப செக்யூர் பண்ணி அனுப்புகிறாங்க. பார்த்து கவனமாக போயிட்டு உடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். இல்லைன்னா மக்கள்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற மைன்ஸில் நிலக்கரி எடுப்பாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்க்க போயிடுவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. அதனால் பயந்துக்கிட்டு இப்போ யாருமே அலோவ் பண்ணுறதில்ல. ரொம்ப பாதுகாப்பாக அனுப்பிச்சாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். ராகுகால பூஜை, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ராகுகால பூஜையில் எல்லாருமே பாட்டு பாடினாங்க. நம்ம நித்யஸ்ரீக்கும் பாடணும்னு ஆசை. அவள் வந்து புக்கை வச்சுக்கிட்டு எல்லோரும் பாடின மாதிரி அவள் பாடிட்டு இருந்தா. அப்புறம் நான் அவளுடைய ஆசைக்கு நான் தடை போடவே இல்லை. சரி முடிஞ்ச அளவுக்கு பாடட்டும்னு சொல்லிட்டு அவள் குரு பிரம்மா குரு விஷ்ணு சொல்லிகிட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மைக்கை பிடிச்சி பாடுற அளவுக்கு அவளுக்கு மனசில் தன்னம்பிக்கை வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த துர்க்கை அம்மா அருளால் நல்லா அவள் பேசணும், அதே கோவிலில் உட்காந்து அவள் நல்லா பாடணும்னு மனசில் வேண்டிக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் எல்லாருமே பாட்டு பாடினோம் குழுவாக. எப்பயுமே எல்லாருமே சேர்ந்து பஜனை பாடுவாங்க. அன்றைக்கி நித்யஸ்ரீக்கு ரொம்ப ஆசை இருந்ததுனால அவளும் எடுத்து பாட ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி முன்னேற்றங்கள் தான் வாழ்க்கையில் அவளுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகும். தைரியமாக ஒரு மைக்கை பிடிச்சி பாடணும் எல்லாரையும் போலன்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அந்த ஆர்வம் தான் அவளை வந்து அடுத்த ஸ்டெப்பு கூட்டிகிட்டு போகும். ரொம்ப மனநிறைவாக இருந்தது எனக்கு. ஒரு சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தான் நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அந்த விதத்தில் நித்யஸ்ரீ அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கா. இது அந்த துர்க்கை அம்மனோட அருள் தான் நான் நினைக்கிறேன். இனி பாட ஆரம்பிச்சிருக்கா, இனி நல்லா பேசுவா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது சில நேரங்களில் நம்ம நினைக்கிறது வந்து கடவுள் மனுஷ ரூபத்தில் செய்வார் அப்படிங்கிற மாதிரி எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அது கரெக்டாக நடக்கும். அதுதான் உண்மை. நம்ம எதுக்காகவும் கலங்கக்கூடாது. நம்ம செய்கிற முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மையான ஒரு விஷயமா எனக்கு தோணுது.
தோல்வி வெற்றி எல்லாமே வரும் போகும், ஆனால் முயற்சியை கைவிடக்கூடாது. நாங்கள்லாம் பஜனைலாம் முடிச்சுட்டு எல்லாருமே மக்கள்லாம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா எங்களை கொண்டு போய் மறுபடியும் ரோடுக்கிட்ட அங்கே கேட்டுக்கிட்ட விடுறதுக்கு பஸ்ஸு வரும். ஒவ்வொரு ஷிஃப்ட்டாக வந்து அழைச்சிட்டு விட்டுட்டு வந்துடும். அதுக்குள்ளே நாங்கள்லாம் ஒரு ரவுண்டு கோயிலை சுற்றிட்டு வந்தோம். இது வந்து எல்லாருமே நாக பூஜை பண்ணுவாங்க ஃப்ரைடே வந்து. இப்போ தான் நிறைய பெருசாக கோவிலை எடுத்து கட்டியிருக்காங்க. முன்னால் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. எப்பயுமே இந்த வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கும். அதிலலாம் கறி லோடு போகும். கோயில் பூரா கறியாக தான் இருக்கும். கால்லாம் பார்த்தீங்கன்னா கறி, ட்ரெஸ் எல்லாம் கறி பவுட்ராகவே இருக்கும். கோயில் உள்ளே போயிட்டு வந்தால் பக்கத்துலேயே ரெண்டாவது நிலையில் கறி சுரங்கம் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் அவ்வளோ கூட்டம் கோவில் கொள்ளாத இருக்கும். இப்போ அவ்வளோவா விரிச்சோடி கிடக்கு. நாள் கிழமை ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த மாதிரி நேரங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாங்கள்லாம் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு.